பயங்கரமான ரெஸ்பான்ஸ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து நிறைய கண்டென்ட்டுக்கான ஐடியாஸ்லாம் கொடுத்துருக்கீங்க. Thanks for it. But அது எல்லாமே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க. ஃபேஸ்புக்குங்கிறது எங்களோட புகுந்த வீடு, எங்கள் பிறந்த வீடு யூடியூப்பில் தான் இருக்குது. கொஞ்சம் அந்த பக்கமும் வந்து இந்த சப்ஸ்கிரைப் பட்டன்லாம் கொஞ்சம் அமுக்கி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது amazing facts of Amazon. Amazon ஆரம்பித்தது ஜெஃப் பெசோஸுங்கிறது பல பேருக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அவர் பேர் jeff bezos.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே. உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா.
Jeff Bezos Amazon ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இன்வெஸ்டிங் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தார். முப்பது வயசில் நாமளும் சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சியாட்டலுக்கு ஒரு டிரைவிங் போனார். அந்த டைமில் தான் அமேசானுக்கான ஐடியா அவருக்கு தோணுச்சு. தன்னோட மகனோட கனவை நினைவாக்கணும்னு ஜெஃப் பெசோஸோட அப்பா அம்மா அவருக்கு மூணு லட்சம் டாலரை இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொடுத்தாங்க. அதை வச்சு தான் தன்னோட கராஜில் அமேசானை ஆரம்பித்தார் ஜெஃப் பெசோஸ். இன்றைக்கி அமேசானோட value one point seven trillion American dollars.
பயங்கரமான ஆளா இருக்கேடா.
Jeff Bezos அமேசானுக்கு முத முதல்ல வச்ச பேர் என்ன தெரியுமா? கடாப்ரா. எதுவும் விழலைங்க, கடாப்ராங்கிறது தான் அவர் வச்ச பேர். என்னன்னா வாயிலே நுழையாத ஒரு பேராக வச்சுருக்காருன்னு யோசிக்கிறீங்களா? இந்த ஆப்ரகா டாப்ரான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மந்திரம் போடுவாங்கல்ல, அந்த ஆப்ரகா டேப்ரால இருந்து தான் அந்த கடாப்ரா அப்படிங்கிற பேரை வந்து அவர் சூஸ் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் அந்த பேரில் வந்து டக்குன்னு கேட்டால் கடாப்ரான்னு கேட்கல, கடாவர்னு கேட்குதுன்னு அவரோட வக்கீல் சொன்னார். அந்த கடாவர்னு என்ன அர்த்தம் தெரியுமா?
ஒரு போனோம்னு அர்த்தம்.
எஸ், அதான் அர்த்தம். பணம் அப்படின்னு குறிக்கிற மாதிரி அந்த வார்த்தை இருக்கிறங்கிறனால அந்த பேர் வேணாம், வேற பேர் வைக்கலான்னு யோசிச்சார். அதுக்கப்புறமாவும் அவர் அமேசானை சூஸ் பண்ணல. அதுக்கப்புறம் அவர் சூஸ் பண்ண பேர் ரெலண்ட்லெஸ். இன்ஃபேக்ட் நீங்கள் இப்பவும் போய் ரெலண்ட்லெஸ் டாட் காம்னு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது அமேசான் பேஜ் தான் ஓப்பன் ஆகும். அந்தளவுக்கு அமேசான் அவர் யோசிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா தான் அமேசான் அப்படின்னு அமேசான் ரிவரை அடையாளமாக வச்சு இந்த அமேசான்கிற வெப்சைட்டை அவர் ஆரம்பித்தார்.
கம்பெனிக்கு பேர் வச்சா மட்டும் பத்தாது, நீங்க ஃபேமஸ் ஆகணும்னா ஏதாவது சாதனை பண்ணா தானே.
நைன்டீன் நைன்டி த்ரீல ஜெஃப் பெசோஸ் அமேசானை ஒரு ஆன்லைன் புக் ஸ்டோரை தான் ஆரம்பித்தார். இன்ஃபேக்ட் அப்போ அதோட tagline it's biggest book store அப்படின்னு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் நைன்டி நைனுக்கு பிறகு மற்ற பொருட்கள்லாம் விற்க ஆரம்பித்தாங்க அமேசானில். நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல அமேசானில் விற்ற முதல் புத்தகத்தோட பேர் fluid concepts and creative analogies. அந்த புக்கை வாங்கின ஒரு பேர் வெயின் ரைட். இன்ஃபேக்ட் அமேசான் அதுக்கப்புறம் மிகப்பெரிய கம்பெனியாக வளர்ந்ததுக்கு பிறகு தன்னோட ஹெட் குவார்ட்டர்ஸில் ஒரு பில்டிங்குக்கே அவரோட பேரை வச்சுருக்காங்க.
இதெல்லாம் நம்ம ஊரில் நடக்குமா?
இத புதுசா ரைஸ் மில்லுக்கு பேர் வைக்கிறதுக்கு டிஸ்கஷன் நடத்துறீங்களா? டிஸ்கஷன்.
அமேசானோட ஆரம்ப காலங்களில் அவங்க ஆஃபீஸில் ஒரு பெல் வச்சுருப்பாங்களாம். அந்த பெல் எதுக்குன்னா ஒவ்வொரு ஆர்டர் அப்பவும் அந்த பெல்லை அடிப்பாங்களாம். ஒரு கட்டத்தில் அந்த பெல் சவுண்டு கண்டினியூஸாக கேட்டுக்கிட்டே இருக்குங்கிறதுக்காகவே அதை நிறுத்தியிருக்காங்க அமேசான். அந்த அளவுக்கு ஆர்டர் குவிய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு குட்டி கராஜில் ஒரு ஆன்லைன் புக் ஸ்டோரை ஆரம்பிக்கப்பட்ட அமேசான் இன்னைக்கு பிரம்மாண்டமாக வளர்ந்து பல ப்ராடக்ட்ஸ் பல சர்வீசஸை தந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, ஆடிபிள்னு ஒரு கம்பெனியை வாங்கியிருக்காங்க, ஜாப்போஸ்னு ஒரு இன்டர்நேஷ்னல் ஷூ கம்பெனியை வாங்கியிருக்காங்க. இப்படி கம்பெனிஸையும் அக்யூர் பண்ணி அக்யூர் பண்ணி மிக பிரம்மாண்டமாக வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க அமேசான். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேலான எம்ப்ளாயிஸ்க்கு வேலை கொடுத்துருக்கு அமேசான். பட் ஆனாலும் அவங்க அதிகமாக ரோபாட்ஸை தான் ரிலே பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம அனிருத்தோட ஆடில் வர்ற மாதிரி ட்ரோனில் வந்து டெலிவரி பண்ணுறது, அவங்களோட இன்வென்ட்ரியை மேனேஜ் பண்ணுறது, இது எல்லாமே ரோபாட்ஸ் தான். எந்த அளவுக்கு அவங்க ரோபாட்டிக்ஸை சார்ந்திருக்காங்கன்னா இதுக்காகவே கியா ரோபாட்டிக் சிஸ்டம்ஸ்னு ஒரு ரோபாட் கம்பெனியவே அவங்க காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இன்னும் டெக்னிக்கல் அட்வான்ஸாக போய் சேல்ஸ் பர்சனே இல்லாத ஒரு கடையை உருவாக்கணும்னு அமேசான் கோன்னு ஒரு கடையை உருவாக்கியிருக்காங்க அமேசான். அதுக்குள்ளே நம்ம ஜஸ்ட் உள்ளே போயிட்டு ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வெளியில் வந்துக்கிட்டே இருக்கலாம். அந்த ப்ராடக்டோட பில்லிங்கு, அதுக்கான காசு எடுக்கிறது எல்லாமே வந்து டிஜிட்டலாக நம்மளோட மொபைல் ஆப்பில் ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். அமேசானோட லோகோ முதல்ல பார்த்தீங்கன்னா ஏல ஒரு ஆறு பெரிய அமேசானுடைய ரிவர் வந்து அப்படியே போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் நடந்தது. இப்போ இருக்கிற லோகோ ரொம்ப சூப்பரானது. ஏன்னா ஏக்கும் இசட்டுக்கும் கீழே ஒரு ஸ்மைல் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். ஆக்சுவலாக அது வந்து ஒரு ஆரோ. ஏ டு இசட் வரைக்கும் எங்கள் கடையில் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத சிம்பாலிக்காக சொல்கிற மாதிரி ஒரு ஸ்மைல் மாதிரி அதை மாற்றி லோகோ பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
Hello, A to Z, may help you?
அமேசானில் ஏகப்பட்ட வித்தியாச வித்தியாசமான பொருட்கள் கிடைக்கும். பார்க்கறதுக்கு ஷூ பாலிஷ் மாதிரி இருந்தாலும் அதை தண்ணியில் தூக்கி போட்டால் உடனே உருமாறுற ஜட்டி, டர்ருன்னு வர்ற பாமை வெளியில் விடாமல் காப்பாற்றுற ஜட்டி, டாய்லெட் நைட் லைட், வெட்டுக்கிளி ஊறுகாய், வரட்டி, கொட்டாங்குச்சி, வேப்பங்குச்சின்னு சகட்டு மேனிக்கு பல வித்தியாசமான பொருட்கள் அமேசானில் கொள்ள விலைக்கு கிடைக்குது. அதுலேயும் ஹைலைட் என்ன தெரியுமா? சுத்தமான ஆர்கானிக் கோமியம் சுட சுட அமேசானில் கிடைக்கும்.
மகாபிரபு, நீங்க இங்கேயே வந்துட்டீங்களா?
இப்போ ஒரு செகண்ட் பாஸ் பண்ணுவோம். ம் இந்த ஒரு செகண்டில் முப்பத்தஞ்சு ப்ராடக்டை டெலிவரி பண்ணியிருக்காங்க அமேசான். நம்ம ஊரில் இந்த அக்ஷய திருதியை எப்போல்லாம் தங்கம் வாங்கினா தங்கமாக கொட்டுன்னு கிளப்பி விட்டு அக்ஷய திருதியை அன்னைக்கு க்யூவில் நிற்க வைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி அமெரிக்காவில் சைபர் மண்டே அப்படின்னு ஒரு நாளை உருவாக்கியிருக்காங்க. அந்த சைபர் மண்டேயில் மட்டுமே ரெண்டாயிரத்தி பதினாலில் கிட்டத்தட்ட நானூற்றி எழுபது ப்ராடக்டை பெர் செகண்டுக்கு விற்றாங்க அமேசான். அமேசானில் ஃபாஸ்டஸ்ட் டெலிவரினா மியாமியில் ஒரு கஸ்டமருக்கு பத்து நிமிஷத்தில் டெலிவரி செய்யப்பட்டது தான் இது வரைக்கும் அமேசானில் ஆன மிக வேகமான ஒரு டெலிவரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தன்னோட வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன குட்டி கராஜில் அமேசான்கிற தன்னோட கடையை ஆரம்பித்த jeff bezos ரெண்டாயிரத்தி இருபதில் நூற்றி எண்பத்தெட்டு பில்லியன் அமெரிக்கன் டாலருக்கு சொந்தக்காரராகி உலகத்திலேயே நம்பர் ஒன் கோடீஸ்வரராக உயர்ந்திருக்கார். இந்த சின்ன இடத்துலேருந்து இவ்வளோ பெரிய இடத்துக்கு உயர்ந்திருக்காருன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ரொம்ப கடின உழைப்பும் நிறைய திட்டமிடலும் இருந்திருக்கு. ஆனால் jeff bezos தான் எங்கேருந்து தொடங்கணும் அப்படிங்கிறத மறக்காமல் இருந்தாருன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சிறிய வணிகர்கள் அமேசானால் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது ஒரு வகையில் உண்மையும் கூட. தான் எப்படி சின்ன இடத்துலேருந்து தொடங்கி இன்றைக்கி இவ்வளோ பெரிய இடத்துக்கு வளர்ந்துருக்கோமோ அதே மாதிரி இவங்களும் வளரணும்னு நினச்சி சிறிய வணிகர்களை அரவணைச்சு அமேசான் இன்னும் வளர்ந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இன்னும் நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறோம். அது வரைக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த அமேசான் பெல் இருந்த மாதிரி எங்களுக்கு ஒரு பெல் இருக்குது, அதையும் அமைக்கிட்டு இருக்கு. Okay, bye.